ஆறு வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு செய்த வழக்கில் குற்றவாளிக்கு இரண்டு பத்து ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து மாவட்ட அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த ஆறு வயது சிறுமி ஒருவருக்கு மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவிலைச் சேர்ந்த கதிரவன் என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சிறுமியின் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இது தொடர்பாக அச்சிறுமியின் தாய் சீர்காழி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் சீர்காழி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் இரண்டாயிரத்தி பனிரெண்டு போக்சோவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கதிரவன் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கின் விசாரணையானது மயிலாடுதுறை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. விசாரணைக்கு வந்த இவ்வழக்கினை விசாரித்து மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி விஜயகுமாரி கதிரவனை குற்றவாளி என தீர்ப்பளித்தார். சிறுமியிடம் பாலியல் குற்றம் புரிந்தமைக்காக பத்து ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் இரண்டாயிரம் ரூபாய் அபராதமும் மற்றும் சிறுமியின் வீட்டிற்கு அத்துமீறி நுழைந்து குற்றம் புரிந்தமைக்காக பத்து ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் இரண்டாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து ஆக மொத்தம் இருபது ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையை ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என தீர்ப்பளித்தார். இதையடுத்து குற்றவாளி கதிரவன் கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த வழக்கை தண்டனையில் முடிக்க சிறப்பாக பணியாற்றிய அரசு வழக்கறிஞர் ராமசேயோன், சீர்காழி அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் செல்வி மற்றும் நீதிமன்ற அலுவல் புரிந்த முதல்நிலை காவலர் சரஸ்வதி ஆகியோரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் வெகுவாக பாராட்டினார்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா வைத்தீஸ்வரன் கோயில் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட வைத்தீஸ்வரன் கோயிலில் ஆறு வயது சிறுமி வசித்து வந்த நிலையில் அதே வைத்தீஸ்வரன் கோயிலை சேர்ந்த சந்திரசேகர் மகன் கதிரவன் என்பவர் கடந்த பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று மாலை ஆறு மணிக்கு பாதிக்கப்பட்ட சிறுமியின் வீட்டில் அத்துமீறி நுழைந்து சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து பாலியல் பலாத்காரம் செய்து கொண்டிருந்த நிலையில் சிறுமியின் தந்தை அங்கே வந்து பார்த்த பொழுது ஏதோ பொருளை தேடுவது போல் தேடி வெளியே ஓடிவிட்டார். சிறுமியின் தந்தையும் தாயாரும் வைத்தீஸ்வரன் கோயில் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அது குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு எதிரான சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கானது மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று இன்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிபதி மதிப்புக்குரிய விஜயகுமாரி அவர்கள் குற்றம் சாட்டப்பட்ட கதிரவன் குற்றவாளி என தீர்மானித்து சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு எதிரான சட்டத்தின் கீழ் பத்தாண்டுகள் சிறை தண்டனையும் இந்திய தண்டனை சட்டம் பிரிவு நானூற்றம்பது கீழ் பத்தாண்டுகள் சிறை தண்டனையும் தண்டனையாக ரூபாய் ரெண்டாயிரமும் செலுத்த தவறினால் மூணு மாத கடுங்காவல் தண்டனையும் ஏக காலத்தில் அனுபவிக்க உத்தரவிட்டார். இந்த வழக்கு மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்திற்கு சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் வந்து நான்கு மாத காலத்திலே இது ஏழாவது தண்டனை பெறக்கூடிய வழக்கு என்பது முக்கிய அம்சமாகும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.